எல்லாம் வண்டிக்கு வழி விட்டு கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் அண்ணே எல்லாரும் மரியாதை செலுத்துறாலும் கொஞ்சம் கடைசியாக பண்ணிக்கலாம். கொஞ்சம் இறங்கி நின்னுங்க தம்பி, இறங்கி நின்னுப்பா. அண்ணே சைத்தானே பொறுப்பாளர்கள் ஓரம் பாய்க்கலாம், கொஞ்சம் இறங்குங்க. சரி, ஓகே. சட்டமன்ற உறுப்பினரும்.
மட்டும் சொன்னா போதுமா? அம்மா அவர்களால் மூன்று முறை முதல்வர் முதல்வராக முடிசூட்டப்பட்ட மனிதநேய பண்பாளர் ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை ஆதரித்து மாம்பழ இது பலாப்பழ சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க வருகை தந்திருக்கின்ற அன்பு சகோதரர் ஓபிஎஸ் அவர்களிடம்தான் மூன்று முறையும் வழங்கி பெருமைப்படுத்தி இருக்கிறார். ஒரு முறை அவரை பாராட்டி பேசுகின்ற பொழுது, அரசியல் வரலாற்றிலேயே கொடுத்த பதவியை திருப்பி கொடுத்த பரதன் அன்பு சகோதரர் ஓபிஎஸ் என்று பாராட்டி பாராட்டி மகிழ்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை துரோக கும்பல் ஒன்று வெளியேற்றி அவரை அரசியலிலிருந்தே ஒதுக்கி விடலாம் என்று கருதிய நேரத்திலே, அன்று எப்படி புரட்சி தலைவரை கருணாநிதி அவர்கள் அரசியலிருந்து தூக்கி எறிந்து விட்டால் அவர் அரசியல் அனாதையாகி விடுவார் என்று கருதி தூக்கி எறிந்தார். ஆனால் இந்த மக்கள் அவரை இருகரம் கூட்டி ஏற்றி அவர் இருக்கின்ற வரை இருபது ஆண்டுகளும் தொடர்ந்து அவரை முதலமைச்சராக அமர வைத்து அழகு பார்த்த மக்கள் நம்முடைய மக்கள். பாராளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற்றதற்கு பின்னாலே இந்த இயக்கத்தை மட்டுமல்ல, எங்களுடைய தொண்டர்கள் அனைவரையும் ஒன்றுபடுத்துகின்ற கடமை அவருக்கு இருக்கிறது. குரங்கு கையிலே பூமாலை மாட்டியதைப் போல புரட்சி தலைவர் உருவாக்கிய அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியினுடைய கரங்களிலே சிக்கி திணறிந்து கொண்டிருக்கிறது. அந்த இழந்து விட்ட அந்த வெற்றி சின்னத்தை மீட்டுவிட்டார்கள் எங்கள் இயக்கத்தினை. பல எங்களுடைய உறவினர்கள் இனம் சார்ந்து அவரோட போய்விட்டார்கள். நான் ஒருவன் மட்டும்தான் புரட்சி தலைவி அம்மாவிற்காக குரல் கொடுத்துக் கொண்டிருந்தேன். அப்படி குரல் குரல் கொடுத்த பொழுது என்னுடைய தென்பகுதியிலே அனைவரும் திருநாவுக்கரசோடு போய்விட்டார்கள். ஆனால்
இந்த நிகழ்ச்சிக்கு நமது சட்டமன்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா ரத்னசபாபதி அவர்களை வருக வருக என வரவேற்று, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ள நமது ஐயா சொன்னது போல் செயல் மறவர் பட்டாங்காடு விஜயகுமார் அவர்களையும் இது தருணத்தில் நன்றியை தெரிவித்து வர வருக என வரவேற்று, இந்த நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பிஜேபியின் மகளிர் அணி செயலாளர் அக்கா கவிதா அவர்களையும் மற்றும் அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்று, அப்பா சொன்னது போல் மக்களால் நமது வேட்பாளர் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். வரும் தேர்தல் பத்தொன்பது அன்று நம்மெல்லாம் வாக்களித்து அவரை நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்து மத்திய அரசில் ஒரு அங்கம் வகிக்க நாமெல்லாம் உறுதுணையாக இருந்து நம்ம நிற்கும் வேட்பாளர்களிலேயே பிரதமர் வேட்பாளருடைய நெருங்கிய தொடர்பில் உள்ள நமது ஐயா ஓபிஎஸ் அவர்களை பாராளுமன்ற உறுப்பினராக்கி அதன் மூலம் மத்திய அரசின் திட்டங்களையும் கச்ச தீவையும் ஐயாவின் சீரிய முயற்சியால் மீட்டெடுத்து ஐயாவின் நோக்கமான அந்த அதிமுகவையும் ஐயா மீட்டெடுத்து நம்ம அவரை நம்பியுள்ள மக்களுக்கு நல்வாழ்வு செய்ய நம்ம முத்தரையர் சங்க மக்களும் நாகுடி தொகுதியில் உள்ள பெரும் பொதுமக்களும் உறுதியேற்க வேண்டும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு சில இரண்டு வார்த்தைகள் மட்டும் சொல்ல விரும்புகிறேன். இந்த தேர்தலானது பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி மீண்டும் பிரதமராக அமரக்கூடிய தேர்தல். நிச்சயமாக அவர் மீண்டும் அரியணையில் அமர்வார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் கூட நம்முடைய ராமநாதபுர பாராளுமன்ற தே தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஜெயிக்க வேண்டும். ஏனென்றால் இதற்கு முன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த நவாஸ்கனி இந்த ஐந்து வருடத்தில் எந்த ஒரு பகுதிக்கும் வந்ததுக்கில்லை, எந்த ஒரு திட்டங்களையும் கொண்டு வரவில்லை. அது உங்க பொதுமக்களாகிய உங்களுக்கே தெரியும். நீங்க அவரை பார்த்திருக்கீங்களா? நவாஸ்கனியை பார்த்திருக்கீங்களா? பார்த்தது கிடையாது. தேர்தல் தேதி அறிவிச்சாச்சு, தேர்தல் விதிமுறை நடைமுறைக்கு வந்துருச்சு. இந்த நேரத்துல நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி அவர்கள் அறந்தாங்கி பகுதியிலே அவசர அவசரமாக தூங்கி கொண்டிருந்தவர் எழுந்து அவசர அவசரமாக சோலார் லேம்ப் ஓபன் பண்ணிட்டு இருக்காரு எல்லா இடத்துலையும். அதுவும் அவரோட பெயர் பலகை இட்ட சோலார் லேம்பை ஓபன் பண்றதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அப்போ இவ்வளவு நாள் அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? இப்ப தேர்தல் வந்துருச்சு, உடனே வேக வேகமா வந்து மக்கள்கிட்ட போய் சொல்லணும்ல, நான் ஏதாவது திட்டங்கள் ஏதாவது ஒன்றாவது செஞ்சிருக்கேன்னு சொல்றதுக்கு, அதுக்கான ஒரே ஒரு எதை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த சோலார் லேம்பை வேக வேகமாக ஓப்பன் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காரு. நாங்கள் கூட போய் சண்டை போட்டு அதெல்லாம் அந்த போர்டெல்லாம் எடுத்தோம். அதனால இந்த பகுதியிலே நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நவாஸ்கனி எந்த ஒரு திட்டங்களையும் கொண்டு வரவில்லை. ஆனால் இந்த முறை மக்கள் இதை புரிந்து கொண்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களை, அம்மாவின் ஆசி பெற்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு நெருக்கமான ஐயா ஓபிஎஸ் அவர்களை நாம் தேர்ந்து தேர்ந்தெடுத்தோம் என்றால் நம்முடைய பகுதிக்கு ஏராளமான நலத்திட்டங்களையும் வளர்ச்சி திட்டங்களையும் கொண்டு வர முடியும். அதை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஓட்டியவர்கள் குறிப்பாக வந்து பெண்கள், பெண்கள் முன்னேற்றம், பெண்கள் தலைமையிலான முன்னேற்றம் தான் இந்த நாடு முன்னேறும் அப்படின்னு முடிவு பண்ணி பெண்களுக்கான திட்டங்களை வந்து ஏராளமான திட்டங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கார். குறிப்பாக பெண்கள் வந்து பெண்கள் பேர்ல வீடு, அவங்களுக்கு இலவச டாய்லெட்டு, அப்புறம் உத் உஜ்வாலா திட்டத்தின் மூலமாக கேஸ் இணைப்பு. அதே மாதிரி பெண்கள் யாரை ஒருத்தரையும் நம்பி இருக்கக்கூடாது, சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உஜ்ஜோ அவங்களுக்கு மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக ஏராளமான பிணையில்லா கடன் தொகைகள் கொடுத்துட்டு இருக்காரு. அதனால ஒவ்வொரு ஒவ்வொரு திட்டங்களுமே பெண்களுக்கு வந்து மிகப்பெரிய பயனடையக்கூடிய திட்டங்களை கொடுத்துக்கிட்டு இருக்க பாரத பிரதமர் மீண்டும் பிரதமராக வந்து அமரணும். நம்முடைய தொகுதியில ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக அமர வேண்டும். அதற்கு நீங்கள் பத்தொன்பதாம் தேதி காலையிலே சென்று வாக்கு சாவடியில் ஓட்டளிக்க வேண்டிய சின்னம் எல்லாரும் சொல்லுங்க, என்ன சின்னம்? பலாப்பழம். இன்னொரு தடவை சொல்லுங்க, நமது நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நன்றி, வணக்கம்.
வருஷமா இந்த நாடு சுதந்திரம் அடைந்து எத்தனை தேர்தல்களை சந்தித்ததோ அத்தனை தேர்தல்களுமே வாக்களிக்கிற ஒரு சாதியாக மட்டும்தான் இந்த முத்தரையர் சமூகம் இருந்தது. தேர்தலில் ஓட்டு மட்டும்தான் நம்ம போடுவோம். கூட்டணி கட்சி வரிசையில நம்ம சமூகத்தினுடைய கொடி இருக்குமா? இருந்ததில்லை. காலம் காலமா வாக்களித்த ஒரு சமூகம் இன்றைக்கு வாக்கு சேகரிக்க மேடையை போட்டு நின்று பேசிக்கிட்டு இருக்கோம் கூட்டணி கட்சிக்காரங்களோட. இந்த அந்தஸ்தை கொடுத்தது யார் தெரியுமா? பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள். திராவிட கட்சிகள் நம்ம வாக்கு வாங்கினாங்களா இல்லையா? அதிகமா நம்ம ஓட்டு எதுக்கு போட்டிருப்போம்னு சொன்னா ரெட்டலைக்கு போட்டிருப்போம். அது பிடிக்கல, அந்த வேட்பாளர் சரியில்லைன்னு சொன்னா அதுக்கப்புறம் எதுக்கு போடுவோம்? உதயசூரியனுக்கு போட்டிருப்போம். நம்ம மனசுல இருந்தது ரெண்டே ரெண்டு தான், அதிமுகவும் திமுகவும் தான் நம்ம வாக்களிச்சிருப்போம். இப்ப நாம என்ன செய்ய போகிறோம்? இந்த சமூகத்திற்கான ஒரு அங்கீகாரத்தை சென்னை துவங்கி கன்னியாகுமரி வரை கொடுத்திருப்பது பாரதிய ஜனதா கட்சி. மேல படம் போட்டிருக்கோம்ல, தென் சென்னை வட சென்னை பிஜேபியினுடைய வேட்பாளர்களுடைய அந்த அந்த நோட்டீஸ்ல பாத்தீங்கன்னா என்னுடைய படம் இருக்கும். ஏன் படம் இருக்குன்னா உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய படம் அதுல இருக்குன்னு தான் அர்த்தம். உங்களுடைய பிரதிநிதி நானும்.
ஒவ்வொரு வீர முத்தரையர்களின் பிரதிநிதி தமிழர் தேசம் கட்சியினுடைய பிரதிநிதி தான் நான். என்னுடைய படம் தான் இடம்பெற்றிருக்கு. இந்த அங்கீகாரத்தை கொடுத்தது யாருன்னு சொன்னா பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நமக்கு செஞ்சதெல்லாம் சொல்லணும்னா ஒரு வாரம் இங்க போட்டு அவங்களை திட்டினா கூட சொல்லி மாளாது. ரீசெண்டா அவங்களுக்கு பண்ண துரோகத்தை மட்டும் சொல்லிடுறேன். போன ஆட்சியில தென்னகமே திரளும் வளையர் வாழ்வுரிமை மாநாடு போட்டோம். இங்க பாதி பேர் அந்த மாநாட்டுல கலந்துருப்பீங்க, தம்பி விஜயகுமாரோட வந்து. அந்த மாநாட்டுல இந்த இந்த மக்களுடைய அரை நூற்றாண்டு கால கோரிக்கையை ஒரே மாநாட்டுல வாங்கி கொடுத்தது வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம். அது எல்லாரும் உங்களுக்கு தெரியும். அந்த மேடையிலேயே அறிவிக்க வச்சோம் என்னன்னு, இந்த மக்களுடைய அரை நூற்றாண்டு கால கோரிக்கை வளையர் புனரமைப்பு வாரியம் அமைக்கப்படும் அப்போதைய முதல்வர் வாயாலே சொல்ல வச்சோம். சும்மா சொல்லல அவரு. அவர் கண்ணுக்கு முன்னாடி இருந்த ஒரு அஞ்சு லட்சம் பேரை பார்த்து பயந்துட்டு அந்த இடத்துல சொல்லிட்டு போனார். சரி, சொல்லிட்டு போனீங்க, உடனடியா அந்த நல வாரியத்தை போட்டிருக்கணுமே. அந்த வாரியத்தை எப்ப தெரியுமா போட்டார் எடப்பாடியார்? தேர்தல் அறிவிச்சோன்னா அவசர அவசரமா அதுக்கான ஒரு அரசாணையை போடுறார். அதாவது போற போக்குல ஒரு நொண்டி புள்ளைய பெத்து போட்டுட்டு போயிட்டார் எடப்பாடியார். அப்படிதான் சொல்லணும். போன ஆட்சியிலே நான் சொன்னேன், போற போக்குல ஒரு நொண்டி புள்ளைய பெத்து போட்டுட்டு அவரு போயிட்டார். அதற்கான ஒரு தலைவரை நியமிக்கல, அதற்கான உறுப்பினர்கள் அதுல போடல, அந்த ஆணையத்திற்கான நிதியை ஒதுக்கல. அந்த ஆணையம் வந்தா என்ன நடக்கும்? நம்ம சமூகத்துல இருக்க பிள்ளைகளுக்கெல்லாம் இலவசமா கல்வி கிடைக்கும். நம்ம சமூகத்துல இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் இலவசமா தொழிற்பயிற்சி கிடைக்கும். இலவசமா நம்ம பிள்ளைங்க போய் எங்கேயாவது தங்கி படிக்கணும்னு சொன்னா தங்கும் விடுதி இலவசமா. அந்த வாரியத்தை ஒழுங்கா நல்ல குழந்தையா பெத்து போட்டு போயிருந்தாருன்னா எடப்பாடி நமக்கு எல்லாம் நன்மை வந்துரும். காலம் காலமா எங்களுக்கு விவரம் தெரிஞ்ச உங்களுக்கு தானே ஓட்டு போட்டோம், ரெட்டலையை தவிர வேற எதுவுமே எங்களுக்கு தெரியாத. அப்படி இருந்த சமூகத்திற்கு அவர் மிகப்பெரிய துரோகத்தை செய்திருக்கிறார். அப்போது அது பின்னாடி தான் தெரிஞ்சிச்சு. சரி, போயிட்டு போறாரு, அவராவது போற போக்குல ஒரு நொண்டி குழந்தையை பெத்து போட்டு போனாரு. இவர் வந்திருக்காரு. எல்லா மேடையில என்ன சொல்லுவார் தெரியுமா? நான் கலைஞருடைய மகன், சொல்றதுதான் செய்வேன், செய்யறதுதான் சொல்லுவேன் பாரு. மதுரை மண்ணிலிருந்து ஒரு ரெண்டாயிரம் பேரை திரட்டி வளையர் புனரமைப்பு வாரியத்தை உடனே நடைமுறைப்படுத்துன்னு சொல்லி மதுரையில மற்ற சமூகத்தை சேர்ந்த தலைவர்களை வச்சு ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்றேன் சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம். அது என்னன்னே தெரியல, தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு கொஞ்ச நாளாவே நாம ஏதாவது ஒரு கோரிக்கை எழுதி கொண்டு போய் கொடுத்தோம்னு சொன்னா அவருக்கு கண்ணு தெரியாம போயிருது.
நாம ஏதாவது ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி மேடையில ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பொதுக்கூட்டமோ போட்டு கத்தணும்னு சொன்னா அவருக்கு காது செவிடா போயிருது. கண்ணும் காதும் முத்தரையர்கள் கோரிக்கை வைக்கிற போது தெரிய கேட்காம பார்க்காம போயிருது. கிட்டத்தட்ட மூன்று இடங்கள்ல அந்த வாரியத்தை நடைமுறைப்படுத்துன்னு காட்டு கத்தா கத்துறோம். அது மட்டுமல்ல தாய்மார்களே, பெரியவர்களே, அது மாத்திரமல்ல, முப்பத்தி மூணு இடத்துல இடப்பங்கீடு எமது உரிமைங்கிற பொதுக்கூட்டத்துல இந்த வளையர் புனரமைப்பு வாரியத்தையும் சாதி வாரி கணக்கெடுப்பையும் தமிழக அரசாங்கம் நடத்த வேண்டும் கோரிக்கை நிலை நிறைவேற்றிருக்கோம், தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம். அது மட்டுமல்ல, பத்து பாராளுமன்ற தொகுதி மீட்பு மாநாட்டிலையும் வளையர் புனரமைப்பு வாரியத்தை நடைமுறைப்படுத்த தமிழக அரசு நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லியிருக்கோம். சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லியிருக்கோம். இத்தனை நாற்பத்தி மூணு கூட்டத்திலே நம்ம காட்டு கத்தா கத்திக்கிட்டு இருக்கும் போது பதினஞ்சு நல வாரியங்களை அமைத்திருக்கிறார் தமிழக முதல்வர். கடைசி அவர் அமைத்த வாரியம் என்ன தெரியுமா? நம்ம வந்து திண்டுக்கல் பிரியாணி வேணும்னு கேட்டு ஒரு போன் போட்டோம்னா தம்பிங்க தோல் பைய மாட்டிக்கிட்டு வந்து பிரியாணியை வீட்டிலேயே கொடுத்துட்டு போவான் தெரியுங்களா? தெரியுமில்ல உங்களுக்குலாம். அவங்களுக்கு கடைசியா ஒரு நல வாரியத்தை போட்டார் தமிழக முதல்வர். இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, காலம் காலமா வாக்களிக்கிற சமூகம் வாக்கு மட்டும்தான் செலுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு மரண அடி கொடுக்கணும்னு சொன்னா நீங்க பலாப்பழத்துக்கு ஓட்டு போடணும். அப்படியே மரண அடி காதோட அரைறன்னு சொல்லுவாங்கல்ல. ரெண்டா நாங்க காட்டு கத்தா கத்துவோம். தமிழகம் முழுக்க முப்பதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகள்ல பத்துக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற தொகுதியில நாங்க பெரும்பான்மையாக இருக்கிறோம். நாங்க உங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கும் போது நீ அதை செவி மடுக்கலன்னு சொன்னா ஓங்கி காதில் அடிக்கிற மாதிரி என்ன பண்ணணும்? ஒட்டு மொத்தமா முத்தரையர் சமூகம் முழுக்க ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு பலாப்பழ சின்னத்துல போய் வாக்களிச்சு வந்தோம். அதுதான் நீங்க கொடுக்கிற ஆளும் அரசாங்கத்திற்கு. இந்த அரசாங்கம் இல்ல, எந்த அரசாங்கம் வந்தாலும் சரிதான், நம்முடைய எதிர்ப்பை எதன் மூலம் காட்டணும்னு சொன்னா நம்ம தம்பிங்க வாட்ஸ்அப்லயும் பேஸ்புக்லயும் காட்டுறான், சமூக வலைதளத்துல காட்டுறான். எதிர்ப்பு காட்ட வேண்டிய இடம் சமூக வலைதளம் அல்ல, தனிநபர் கோபம் அல்ல. ஒட்டுமொத்தமாக எந்த சமூகம் வாக்களிக்கிற போது அந்த சமூகத்திற்கு எதிராக எந்த கட்சி மிகப்பெரிய துரோகம் செய்திருக்கிறதோ அந்த கட்சிக்கு எதிராக மாறி வாக்களிக்கிற போதுதான் ஆட்சியாளர்களுக்கு பயம் ஏற்படும். பிறகு நாங்க அடுத்து பேச ஆரம்பிக்கிறோம். நேற்றுக்கு நடந்தது திமுக அந்த கூட்டத்துக்கு போயிட்டு இருக்கும்போது இவ்வளவு பேர் நம்ம ஆட்கள் தாய்மார்கள் எல்லாம் நிக்கிறாங்க. பிரச்சார வண்டியில பேச ஆரம்பிக்கும் போது கலைஞர் வருகிறார் ஒரு பாட்டு இருக்கும்ல, நாசம் பண்ண பாட்டு, அந்த பாட்டை போட்டு விட்டான். நான் பேசுறதுக்கு மைக் எடுத்த பிறகு அந்த பாட்டு ஓடிட்டே இருக்கு. டம் செட்டு அடிக்கிறத நிப்பாட்டல. அராஜகம்.
எப்படி அராஜகம் பண்றான் பாருங்க. அந்த இடத்துல நின்றுட்டு என்னைய பிரச்சாரமே பண்ண விடாம விட்டுருந்தனா நம்ம ஆளுங்க போய் சண்டையாயிருக்கும். பத்து நிமிஷம் பேச வேண்டிய ஆளு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துல புடிச்சிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு இருக்கலாமா அவனேன்னு. அண்ணன் மட்டும் சரியா இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், ராமநாதபுரத்துல குறைஞ்சபட்சம் இன்னும் ஐம்பது கிராமத்துல, நம்ம கிராமம் எண்பது கிராமம் இருக்கு. மீன் பிடிக்கிற மீனவர்களா எண்பது எண்பத்தஞ்சு கிராமத்துல நம்ம இருக்கோம். எல்லா கிராமத்துக்கும் நேரடியா போனோம்னா நவாஸ்கனிக்கு டெபாசிட் கூட கிடைக்காது, டெபாசிட் கூட கிடைக்காது. அவ்வளவு அராஜகம் பண்ணி என்ன என்ன பண்றாங்க, அந்த இடத்துல இருந்து பேசாம நான் வரேன். சரி தேர்தல் நேரமா இருக்கு, பாய்ங்களுக்கு நல்ல நேரமா போச்சுன்னு கிளம்பி வந்துட்டேன். இப்படி வாக்களிக்கிற சமூகத்தை கூட ஒரு இடத்துல பொதுவெளியில நின்று பேசுறதுக்கு கூட அனுமதிக்காத திமுக எப்படி பாருங்க. அவங்க பணம் கொடுக்க வருவாங்க, அவங்களுக்கு அந்த பணம் சம்பாரிச்சதெல்லாம் நேற்றுக்கெல்லாம் ஒரு அம்மா வச்சிருந்தாங்க, திண்டுக்கல் திலகம்மா வந்து ஒரு போட்டோவே வச்சிருந்தாங்க. இது மாதிரி ஒரு ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை கடத்தின ஒரு இஸ்லாமியரும் தமிழக முதல்வரும் இருக்க மாதிரி ஒரு படத்தை காமிச்சு தான் ஓட்டு கேட்டாங்க. ரெண்டாயிரம் கோடி போதைப் பொருளை கடத்தியவர் திமுகவினுடைய அயலக அணியினுடைய பொறுப்பாளர். அவங்க கொடுக்கிற முன்னூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் என்ன பணம்? போதை பொருள் கடத்திய பணம், அது பாவப்பட்ட பணம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிராமத்துல சாராயத்துக்கு அடுத்து நம்ம பிள்ளைங்க, நம்ம இளைஞர்களே கஞ்சா குடிக்க ஆரம்பிச்சுட்டான். இந்த போலீஸ் எல்லாம் எதுக்கு தான் இருக்காங்கன்னு தெரியல. சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு டைம் ஆச்சுன்னா வழக்கு போடுறது. சாதாரணமா ஒருத்தன் எங்கேயாவது போய் எதையாவது சின்னதா திருக்கிட்டானா அவனை பிடிச்சி பெரிய சர்வதேச குற்றம் பண்ண மாதிரி போட்டு அடிக்கிறது, உதைக்கிறது. அவன் மேல ஊர்ல இருக்க இவங்களால பிடிக்க முடியாத மத்த கேஸெல்லாம் பிடிச்சி அதுல போட்டு அனுப்பி விட்டுறது. ரெண்டாயிரம் கோடி அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டது, பிடிபட்டது சொல்றேன், போதைப் பொருள். அயலகனினுடைய பொறுப்பாளர் அது மாதிரி குறைஞ்சபட்சம் பல ஆயிரம் கோடிகளை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் இல்ல ஆயிரம் ரூபாய் கூட கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க. அதிமுகவிலே பணம் வச்சிருக்க கொடுப்பாங்க. ஏன்னா எடப்பாடியார் போற போக்குல எல்லா பணத்துக்கும் டெண்டர் விட்டு அந்த கமிஷன் காசப்பெல்லாம் வாங்கிட்டு தான் போனார் ஆட்சியை விட்டு. அவரும் பல ஆயிரம் கோடி வச்சிருக்காரு, அவரும் பணம் கொடுப்பாரு. நீங்க ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும். எப்படி நாம வாக்களித்த பிறகு நவாஸ் கனியோ அதுக்கு முன்னாடி இருந்த வேட்பா பாராளுமன்ற உறுப்பினர்களோ நம்மை பார்க்க நம்ம வீ நம்ம கிராமங்களுக்கு வரலையோ, வாக்குறுதி தானே, வெற்று வாக்குறுதி கொடுத்தாங்க தானே, உங்களுடைய அடிப்படை தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்வோம், இங்க தொழிற்சாலையை கொண்டு வருவோம், அதை கொண்டு வருவோம், இதை கொண்டு வருவோம் சொல்லிட்டு வெற்று வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி நீங்களும் ஒரு வெற்று வாக்குறுதி கொடுக்க போறீங்க தாய்மார்களை. ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தோன்னே என் வீட்டுல அஞ்சு ஓட்டுல ரெண்டு ஓட்டை தலைவர் சொன்னாரு பலாப்பழத்துக்கு போட்டுருவோம், மீதி மூணு ஓட்டை காசை கொடுத்தவங்களுக்கே போட்டுருவோம் நினைச்சீங்கன்னா நீங்கெல்லாம் மிகப்பெரிய பாவம் செய்றீங்க, மிகப்பெரிய துரோகம் செய்றீங்க. நீங்கெல்லாம் இந்த சமூகத்திலேயே பிறந்ததுக்கு அர்த்தம் இல்லைன்னு அர்த்தம். புரிஞ்சுக்குங்க. நம்ம பிள்ளைங்கெல்லாம் கஞ்சா குடிகாரன் ஆயிடுவான். ஏன்னா திமுக இப்ப அயலகணியை வச்சு கஞ்சாவை தான் வெளிநாட்டுல இருந்து கடத்தி கொண்டு கொண்டு வந்து இங்க வித்துக்கிட்டு இருக்காங்க. சீர்குலையாம போகணும், சீர்கெட்டு போகக்கூடாதுன்னு சொன்னா நாமெல்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பலாப்பழ சின்னம். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதோ கூப்பிட்டாங்க, கூட்டத்துக்கு வந்தோம், உக்காந்தோம் அப்படின்னு தயவு செஞ்சு நல்ல மனிதர் ஒரு பொறுப்பை அண்ணா சொன்னாங்கல்ல, உங்களுக்கெல்லாம் அதிமுகவுல எம்ஜிஆர் பிடிக்கும், அதுக்கடுத்து யாரை பிடிக்கும்? ஜெயலலிதாவை பிடிக்கும். இப்ப அதிமுக பொதுச் செயலாளருக்கு அவரு எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ இல்ல, நம்பியார். அவரு நம்பியாரு, எம்ஜிஆருக்கு வில்லனா இருந்தாலும் நம்பியாரு. அவரு தான் இப்ப வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இருக்காரு எடப்பாடியார். அதுக்காக நீங்க அந்த கணக்கிலேயே நாமெல்லாம் ரெட்டலைக்கே போட்டு பழகிட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அம்மாவினுடைய விசுவாசத்திற்கு, அம்மாவினுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர் தான் அருமை அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். அதனாலதான் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க முதல்வர் பதவியை துறக்கும் போதெல்லாம் அவர் கையில கொடுத்துட்டு போனாங்க. நம்பிக்கையானவர் வந்தோன்னு திருப்பி கொடுத்துருவார். அந்த நம்பிக்கையானவருக்கு நாமெல்லாம் ஒரே ஒரு முறை பலாப்பழ சின்னத்துக்கு வாக்களிக்க போறோம். ஏன்னு சொன்னா முத்தரையர்கள் யாரை ஆதரிக்கிறார்களோ, முத்தரையர்கள் யாரை கை காட்டுகிறார்களோ, யார் தமிழர் தேசம் கட்சியும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் யாரை ஆதரிக்கிறார்களோ அவர்கள்தான் சட்டமன்ற உறுப்பினரா பாராளுமன்ற உறுப்பினரா வரணும். அப்படியான ஒரு சூழலை தான் வன்னியர் சமூக மக்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். வன்னியர் சமூக மக்களுடைய ஒற்றை தலைமையா பாட்டாளி மக்கள் கட்சி இருப்பதால் தான் இன்றைக்கு தமிழகம் முழுக்க அவர்கள் பத்துக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை, பாராளுமன்ற வேட்பாளர்களை நிறுத்த முடிகிறது. காரணம், ஒட்டுமொத்தமா வன்னியருடைய ஓட்டு எந்த சைடும் சிதறாது, அதுதான் நம்பிக்கை. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியும் அந்த கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்துணை தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் முத்தரையர் சமூகத்தை நம்பணும்னு சொன்னா நாமெல்லாம் ஒட்டுமொத்தமாக இந்த ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில வாக்களிக்க வேண்டிய சின்னம் வெற்றி சின்னம். இதே இடத்துல அண்ணன் பாராளுமன்ற உறுப்பினரா வந்து இதே இடத்துல நின்று வெற்றி கூட்டம் நடக்கணும். ஏன்னு சொன்னா நம்ம ஆதரித்திருக்கிறோம். அதனால வெற்றி வேட்பாளர் அருமை அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு பலாப்பழ சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செய்து முத்தரையர்கள் யாரை முடிவு செய்கிறார்களோ அவர்கள்தான் இந்த பாராளுமன்ற தொகுதியில பாராளுமன்ற உறுப்பினர் ஆக முடியும் என்பதை நீங்கள்லாம் நிரூபித்து காட்டுவீர்கள் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Aranthangi கிழக்கு ஒன்றிய செயலாளர் பசுபதி அவர்கள் வருகிறார்.
நமது அழைப்பை ஏற்று வருகை தந்த சமநீதி போராளி அண்ணன் கே கே செல்வ.